வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு அழகான கீ செயினை தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதை பார்ப்பதற்கு க்யூட்டாக இருக்குது இல்லையா, அதனால தான் உங்களுக்கு செஞ்சு காட்டலாம் அப்படின்னு வந்திருக்கேன். இந்த கீ செயினுக்கு நான் ப்ளூ கலரில் உள்ள நூல் பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு தேவையான கலரை நீங்கள் சூஸ் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. இந்த கீ செயினை 5 நிமிஷத்தில் நம்ம அழகாக செஞ்சு முடிச்சிடலாம். முதல்ல இந்த கீ செயினை எப்படி செய்யணும் அப்படின்னா, இதை ஒரு பந்து மாதிரி நல்லா கட்டிட்டு நல்லா உருட்டணும். உருட்ட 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 அழகாக ஒரு பந்து மாதிரி உருண்டையாக வரும். அதுக்கப்புறம் தேவையான பிசுறுலாம் இருக்கிற அந்த இதை பிசுறை வெட்டி விட்டுட்டு அதை ரவுண்டு போல் ஒரு பந்து போல் ஒரு மல்லிகை மொட்டு போல் நல்லா உருட்டி எடுத்துக்கிறணும். அது உருண்டையாக வந்ததுக்கப்புறம் ஒரு கீ செயின் ஹோல்டர் எடுத்து அதில் மாட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஜமிக்கி இல்லைன்னா கண்ணாடி இல்லைன்னா பீட்ஸு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அழகுபடுத்துவதற்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ப்ளூ கலரில் பண்ணின மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன வண்ணங்களில் பண்ண முடியுமோ அந்தந்த வண்ணங்களில் செஞ்சு உங்கள் கீ செயினை உங்கள் சாவி கொத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த அழகான கீ செயினை வண்டிக்கும் பயன்படுத்திக்கலாம், பென்சில் பாக்ஸுக்கு பயன்படுத்திக்கலாம், வீட்டில் நம்ம சாவி கொத்துக்கு பயன்படுத்திக்கலாம், இல்லை அப்படின்னா டெக்கரேஷனுக்கு கூட அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கீ செயினை எதுக்கு நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு யார் அழகாக பண்ணிட்டு வந்திருக்காங்களோ அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காண்டி நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் தோழிகளுக்கு செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மா, அப்பா, தங்கச்சி யாருக்கு வேணாலும் இந்த கிஃப்டை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் கையால் செஞ்சு கொடுத்த திருப்தியும் இருக்கும், அவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்ற சந்தோஷமும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கீ செயினை மொபைல் பவுச்சுக்கும் யூஸ் பண்ணால் ரொம்ப அழகாகவும் க்யூட்டாகவும் இருக்கும். வண்ணங்களை மாற்றி மாற்றின்னு செய்கிறப்ப அது பாய்ஸுக்கும் சூட்டாகும், கேர்ள்ஸுக்கும் சூட்டாகும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை செய்கிறதுக்கு பெரிய டூல்ஸ் எல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. ஒரு உள்ளன் த்ரெட்டும் சிஸ்ஸர்ஸும் கொஞ்சம் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் இருந்தால் போதும். அழகாக 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பாம்பாம் கீ செயின் சின்ன குட்டி குழந்தைங்க கூட செய்யலாம். ஆனால் பேரண்ட்ஸ் உதவியோடு செய்யுங்க. அப்போ தான் சிஸ்ஸர்ஸ் பேரண்ட்ஸ் யூஸ் பண்ண சொல்லி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் கைக்கு எந்த சேதமும் ஏற்படாது. இந்த கீ செயினில் கிளிட்டர் ஸ்டோன் ஒட்டி இன்னும் இந்த கீ செயினை அழகுபடுத்தலாம். இதில் இன்னும் அழகுபடுத்துறதுக்கு ஐ ஸ்டிக்கர் மாதிரி ஏதாவது ஒட்டிக்கலாம். இல்லைன்னா சோட்டா பீம் அந்த மாதிரி ஸ்டிக்கரும் எடுத்து ஒட்டிக்கிட்டிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். உங்களுக்கு வேறு எந்த கிராஃப்ட் வேணும்னாலும் சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி நூலை வச்சு இயரிங்ஸு, ஹேர் கிளிப்ஸு அதுவும் நான் சொல்லித்தரேன் அடுத்த வீடியோவில். வளையலை உள்ள நூலை வச்சு எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற வீடியோவையும் நான் சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன்.
இந்த கீ செயின் நான் ஸ்கூல் படிக்கிறப்பயே யூடியூப் இல்லாத காலத்துலேயே நான் ட்ரை பண்ணி நான் பார்த்துருக்கேன். அப்போவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த கிராஃப்ட் ஐட்டம் தான். எப்பயுமே நான் வந்து வீட்டில் ஏதாவது புதுசு புதுசாக செஞ்சு வச்சுக்கிட்டே இருப்பேன். அதனால தான் என்னவோ நான் வந்து இந்த டீச்சிங் லைனை தேர்ந்தெடுத்து படித்தேன்னா என்னென்னு எனக்கு தெரியலை. ஆனால் வந்து இந்த மாதிரி கிராஃப்ட் வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்து என்னோடய மைண்டுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாமே வந்து ஒரு கலைப்பொருளாக மாற்றணும் அப்படின்றதான் என்னோடய முயற்சியாகவே இருந்திருக்கு. இது வரைக்கும் அப்படி தான் இருந்திருக்கு எல்லா விஷயமும். நீங்களும் இந்த மாதிரி சின்ன வயசில் இந்த கீ செயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி கீ செயின் பண்ணி உங்களுடைய யூஸுக்கு நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். இந்த பாம்பாம் கீ செயினை ஃப்ரெண்ட்ஷிப் டே, பர்த்டே எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்து ரிட்டன் கிஃப்டாக வந்து நீங்கள் கொடுக்கலாம். பிளாஸ்டிக் கீ செயினை பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த மாதிரி உள்ளன் த்ரெட்டை வச்சு நீங்கள் கீ செயின் பயன்படுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம வாஷ் பண்ணியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாம்பாம் கீ செயினை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு காட்டி நீங்கள் விற்பனை செய்யலாம். அதன் மூலியமாக உங்களுக்கு ஆர்டர்ஸும் கிடைக்கும். நான் இந்த ப்ளூ கலரில் பண்ணினேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்கும் அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பாம்பாம் கீ செயினை கோல்டு கண்ட்ரீஸில் வந்து கேப்புக்கு பயன்படுத்துவதற்கு இந்த பாம்பாம் கீ செயினை பயன்படுத்துவார்கள். டெக்கரேஷன் ஐட்டத்துக்காண்டி கேப் மாடலாக இருக்கணும் இந்த பாம்பாம் கீ செயினை பயன்படுத்துகிறாங்க. இந்த பாம்பாம் கீ செயினை கபோர்ட் செல்ஃபுக்கும் நம்ம வந்து லாக்கர் கீக்கு இதை பயன்படுத்தலாம். இந்த கீ செயினை வந்து பர்ஸில் வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பாய்ஸாக இருந்தாங்க அப்படின்னா பாக்கெட்டில் எடுத்து போட்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப லேஸ்லெஸ்ஸாகவும் அழகாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாம்பாம் கீ செயினை கிட்ஸோட பேக்குக்கு நீங்கள் மாட்டி விடும்போது அந்த கிட்ஸ் வந்து தன்னுடைய பேக் எந்த பேக் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த கீ செயின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அவங்களுக்கு இதை மாட்டி விடுங்க. இந்த பாம்பாம் கீ செயினை புக் மார்க்காகவும் அழகாக இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லாங் த்ரெட்டில் வந்து இந்த பாம்பாமை மாட்டி அதை வந்து புக் மார்க் மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நிறையா பேர் வீட்டில் வந்து நம்ம பெட்ஸெல்லாம் வளர்ப்போம். அந்த பெட்ஸுக்கு வந்து இப்போ கேட்டுக்கு, டாகுக்கு இந்த மாதிரிலாம் வந்து இந்த பாம்பாம் கீ செயினை நீங்கள் மாட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த டாகோட கலருக்கும் இந்த த்ரெட்டோட கலருக்கும் ரொம்ப மேட்சிங்காகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அது டாக் வந்து ஒரு கலரில் இருக்கும், இந்த த்ரெட் வந்து ஒரு கலரில் இருக்கும். அது பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாகவும் இருக்கும். இது நம்மளுடைய டாக், இது நம்மளுடைய கேட் அப்படின்றதையும் நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாம்பாம் கீ செயினை நம்ம வந்து ஸ்கூல் ஐடி கார்டுக்கும் குட்டி குட்டி கிட்ஸுக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்தி அதை வந்து நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா அந்த கிட்ஸு வந்து டக்குன்னு போய் எடுக்கிறதுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாம்பாம் கீ செயின் மேக்கப் பவுச்சுக்கும் இதை வந்து இந்த ஹோல்டரை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கிறிஸ்மஸ், தீபாவளி, ரம்ஜான், பொங்கல் இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள்லாம் வருவாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்டாக வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஞாபகார்த்தமாக அவங்க வச்சுக்கிருவாங்க. உங்கள் குட்டி கிட்ஸுக்கு வாட்டர் கேனில் வந்து இந்த பாம்பாம் கீ செயினை மாட்டி விட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து எடுத்து குடிக்கிறப்ப அது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அவங்களும் வந்து தண்ணியை வந்து ஓயாமல் வந்து எடுத்து குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு ஒரு கண்ணை கவரும் அளவுக்கு கலர்ஃபுல்லான த்ரெட்டை வச்சு நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அடிக்கடி வந்து தண்ணி குடிப்பதற்கும் இதை வந்து எடுத்து எடுத்து விளையாடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு விளையாட்டு பொருளாகவும் இது பயன்படும். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் செய்த கிளே ஆர்ட்டை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இது எல்லாமே வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து நான் சொன்ன ஐடியாவை வச்சு அவங்களே க்ரியேட்டிவாக பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த கிராஃப்ட்டுக்கெலாம் நீங்கள் எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க, இந்த கிராஃப்டெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்றதை எனக்கு சொல்லுங்கள். இது எல்லாமே வந்து என் ஸ்டூடெண்ட்ஸ் செஞ்சுட்டு வந்தப்போ எனக்கு கிடைச்ச அந்த சந்தோஷத்தை சொல்ல வார்த்தைகளே இல்லைன்னு தாங்க நான் சொல்லுவேன். எல்லா குழந்தைங்களுக்கும் இவ்வளோ திறமைகள் இருக்கா அப்படின்றத நான் அப்போ தான் அதை உணர்ந்தேன். இந்த குருவி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நன்றி, வணக்கம்.